எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மினி டிராக்டர் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. கலப்பை, ஆம் கலப்பை, ரொட்டவேட்ரு எல்லாம் சேர்ந்து செட்டாக தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். அப்போ அந்த tractor details, location, price, condition எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற ரொம்பவே கம்மியான பட்ஜெட் டிராக்டர் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த டிராக்டர் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்கலாங்க. இந்த சோனாலிகா டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. வண்டி மினி டிராக்டருங்க, ஃபோர் வீல் மூவிங்கு. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ஹெச்பி கேட்டகரிங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. பேக்கு ஹூக்கு பெட் அவைலபிள் இருக்குது, டாப்பு அவைலபிள் இருக்குங்க. இந்த டிராக்டர் மட்டும் இல்லைங்க, இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நாலு இம்ப்ளிமெண்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்த சோனாலிகா டிராக்டரோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் உங்களுக்கு ஒரு ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. இதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு ரொட்டவேட்ரு, ஒரு பாரு கலப்பை, ஒரு சிங்கிள் ஆம் கலப்பை, ஒரு சிங்கிள் ரோட்ரி கலப்பை எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு செட்டாக தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஹவர் ஓடி இருக்குங்க. ரொட்டவேட்டர்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்திமான் ரொட்டவேட்டருங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பிளேடு கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் பிளேஸ் பிளேடு கண்டிஷன் இருக்குது. ரொம்பவே கம்மியான யூசேஜ் தாங்க. நேரில் போய்ட்டு ரொட்டவேட்ரு, இந்த கலப்பை எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. இது எல்லாமே செட்டு இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டிவனம் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த அஞ்சு இம் நாலு இம்ப்ளிமெண்ட்டு ப்ளஸ்ஸு இந்த டிராக்டரு எல்லாம் சேர்ந்து ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா செட்டும் சேர்த்து இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. லொக்கேஷன் திண்டிவனம் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் செட்டு வேணுங்கிறங்க ஓனர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க, செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க.